அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி வரை நடப்பதை விட அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு உச்ச பலம் பெறும் குருவின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போவதை யாராலும் தடுக்க இயலாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. அதிசார பயிற்சியாக விலகினாலும் கூட ஜென்மத்தை விட்டு விலகும் குருவின் அமைப்பால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் சிறப்பாக வரவேற்கத்தக்க நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு பகவான் அதீதமான ஆற்றல் பெற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். அவர் பொதுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திற்கு சென்று அங்கு உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் பெரிய அளவில் குருவை பாதிக்காது என்றாலும் கூட நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதற்கு முன் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக நுழைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க குரு பகவான். மிகவும் வலுவாக சப்தமாதிபதியும் கர்மாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அதிசார பயிற்சியாக தனஸ்தானமாகிய 2இல் உச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே குரு பகவான் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனையும் சுக்கிரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான புதனும் சுக்கிரனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்காது என்பதுதான் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். எனவே அவரினுடைய இந்த சஞ்சார அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திற்கு சென்று 4 மாதங்கள் வலுவாக வலம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் குரு பகவான். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். நாம் யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானைகளை கோவில்களிலும் வளர்க்கக்கூடிய இடங்களிலும் கட்டி வைத்திருப்பார்கள். அப்படி கட்டி வைத்திருக்கக்கூடிய யானைகள் உருவத்தையும் அந்த யானையின் காலில் கட்டியிருக்கக்கூடிய சங்கிலியின் உருவத்தையும் பார்த்தோம் என்றால் யானையின் உருவத்திற்கு அந்த சங்கிலியின் உருவம் என்பது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் வலிமை வாய்ந்த ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய யானை உண்மையில் அந்த சிறிய சங்கிலிக்கு கட்டுப்பட்டு இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் அந்த யானையின் ஆழ் மனதில் அந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்ற மனதில் எண்ணம் கூட தோன்றாது. அதனால்தான் அது அப்படியே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் யானை பிறந்தவுடன் அதை சிறுவயதிலே குட்டியாக வளர்க்கும் போதே அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி அந்த யானையை கட்டி வைப்பார்கள். அப்படி கட்டி வைக்கும் போது அந்த யானை குட்டியாக இருக்கும் போது அதனுடைய பலம் என்பது மிகவும் குறைவு. அப்படி மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய பலத்தை பயன்படுத்தி அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி செய்யும், பல முறை முயற்சி செய்யும். அப்படி பல முறை முயற்சி செய்தாலும் அந்த யானையின் பலத்தை விட, குட்டி யானையின் பலத்தை விட சங்கிலியின் பலம் என்பது அதிகமாக இருப்பதால் அந்த வேளையில் நிச்சயமாக அந்த யானை குட்டியால் அந்த சங்கிலியை அறுக்க முடியாது. அப்படி அறுக்க முடியாது என்ற ஆழமான எண்ணமானது ஆழ்மனதில் பதிந்து விடுகிறது. நம்மளால் இதை அறுக்கவே முடியாது என்ற எண்ணத்தை யானை அதன் மனதில் பதிய வைத்துக் கொள்வதால் அது நாளடைவில் வளர வளர இந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்ற எண்ணமே அதற்கு தோன்றாது. ஏனென்றால் அதை அறுக்க முடியாது என்பது அதனுடைய ஆழ்மனதில் புதைந்திருக்கக்கூடிய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் குருவின் வாகனமாக இருக்கக்கூடிய அந்த யானைக்கு மதம் பிடித்துவிட்டால் எது என்னவென்று பார்க்காது, அனைத்தையும் அடித்து துவம்சம் பண்ணும். இந்த சங்கிலியை சிறு பொருட்டாக கூட மதிக்காமல் அதை அர்த்தறிந்து சென்றுவிடும். இப்படிப்பட்ட சூழலில் மிகப்பெரிய அளவில் கர்ஜிக்கும் சிங்கம் வந்தாலும் கூட அதை தனது காலால் நசுக்கி சென்றுவிடும். அப்படிப்பட்ட வல்லமையை தான் குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மிதுன ராசிக்காரர்களுக்கு. குருவின் வாகனமாக யானை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் யானையின் மனதில் எப்படி தவறான எண்ணம் பதிந்திருக்கிறதோ அதுபோன்று நம்மளுடைய வாழ்விலும் என்னால் இதை முடியாது, இதை செய்யவே முடியாது, நான் அதற்கு சரிபட்டு வரமாட்டேன், இதை செய்தால் இவ்வளவு கடன் வரும், இவ்வளவு நஷ்டம் வரும், இதை சமாளிக்கவே முடியாது என்று பல வகையான சிந்தனைகளால் நாம் ஒரு செயலை செய்யக்கூட முயற்சி செய்யாமல் அப்படியே விட்டுவிடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அந்த மனநிலையை யானைக்கு மதம் பிடித்தால் அதனுடைய பலன் எப்படி வெளிப்படுமோ அதுபோன்று இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடைகள் இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஜென்மத்திலிருந்து அதிசார பயிற்சியாக முழுமையாக தனஸ்தானத்திற்குள் செல்லாமல் அதிசார பயிற்சியாக செல்லக்கூடிய அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதற்கு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முழுமையாக 2026 அமரும் போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர பலம் பெறக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே தற்போது இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழல் கூட மிக விரைவில் சாதகமாக மாறுவதோடு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 6, 8 மற்றும் 10 ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பகவான் ரூண ரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பமான இந்த வேளை அமைய போகிறது. அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம தோஷங்கள் விலகும். இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சாதகமாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருப்திகரமான சூழல் நிறைவாக இல்லத்தில் கிடைக்கப் போகிறது. மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான கவலைகள் நீங்குவதோடு சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறது. உத்தியோக ரீதியாக சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், இலாக்கா மாறுதல் உள்ளிட்ட நல்ல மாறுதல்களை மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவையும் சாதகமாக கைகூடும். இனிமையான தருணமாக இந்த வேளை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியாற்றக்கூடிய இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக கர்மத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக அனைத்து வகையான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். மிகப்பெரிய அளவிலான அரசாங்க சலுகைகள் உட்பட தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகள் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும் போது முடியவே முடியாது என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட சிறப்பாக செய்து முடித்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் குரு பகவான் நல்ல வாய்ப்பை, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பெற்றுத்தரப் போகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு ஒருவர்தான் அனைத்து துறைகளிலும் தனது ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் செலுத்தக்கூடியவர். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வலுவாக அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும், தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிறைந்த நன்மையும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அற்புதமான நன்மைகளை பெண்மணிகள் நினைப்பதை காட்டிலும் வியப்புக்குரிய வகையில் தங்களுடைய வாழ்வில் செய்து காட்டப் போகிறாருங்க. மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று நினைத்த காரியங்களை பெண்மணிகள் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் குருவின் நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூட போகிறது குருவின் உச்சத்தால்.